அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு ஜோதிட சூட்சமம் பகுதி 12. ராசி கட்டத்தை பார்த்தால் பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும். பலன் சொன்னா புரியாது, காரணத்தோடு பலன் சொன்னாதான் புரியும். நான் ஒரு பலன் சொன்னா அதே பலனை வைத்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்லுவேன். என்னுடைய கால்குலேஷன் கரெக்டாக இருந்தால் அந்த இடத்தில் என்னுடைய பலன் மிஸ் ஆகாது. வக்கீல் மாதிரி பாயிண்ட் டு பாயிண்டா எடுத்து சொன்னாதான் ஒரு ஜோதிடர் சொல்கின்ற பலன் மற்ற ஜோதிடர்களுக்கு புரியும். என்னை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் ஒரு ஜாதக பலன். ஆனால் கிளைண்ட் பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் நடக்க போகின்ற முக்கியமான சம்பவம். ஓகே, இன்றைய தலைப்பு ஜோதிட சூட்சமம் பகுதி 12. பகுதி 1 முதல் பகுதி 11 வரை பார்க்கவில்லை என்றால் மறக்காமல் பார்க்கவும். Okay, good. அந்த வீடியோ அனைத்தும் நம்ம சேனல் பிளேலிஸ்ட்ல ஜோதிட சூட்சமம் என்ற ஃபோல்டர்ல நான் வைத்துள்ளேன். பிளே பண்ணி பார்க்கவும், ஜோதிட குறிப்பாக எடுத்துக்கவும். ஜஸ்ட் 3 செகண்ட் போதும் ஒரு பலன் சொல்ல. நம்ம எந்த விஷயத்துக்காக ஆராய்ச்சி செய்கிறோமோ அதை கண்டுபிடிக்க ஜஸ்ட் 3 செகண்ட் போதும் என்று அர்த்தம். ஓகே, இந்த வீடியோல ஒரு ஒரு ராசி கட்டத்துடன் பலன் சொல்ல போகிறேன். உங்க பக்கத்துல உட்கார்ந்து பலன் சொல்லி கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் என்னுடைய பலன். நான் பலன் சொன்னா கண்டிப்பா காரணத்தோடு தான் பலன் சொல்லுவேன். அதனால இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்களுக்கு தேவையான ஜோதிட குறிப்பு எழுதி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு கிடைத்த இந்த வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. இது பொது பலன் கிடையாது, மிகவும் துல்லியமான பலன். பலன் அதிகமாக சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் ஃபீஸ் அதிகமாகத்தான் வாங்குவாங்க. பலன் கம்மியாக சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் ஃபீஸ் கம்மியாகத்தான் வாங்குவாங்க. இந்த சின்ன விஷயம் மக்களுக்கு புரிவதில்லை. மக்கள் கூட்டத்தை பார்த்து ஜோதிடர்கிட்ட போகிறாங்க. ஜோதிட நிலையம் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை ரகசியத்தை ஜாதக பலன் மூலமாக ஜோதிடரால் எடுத்து சொல்ல முடியும். ஜோதிடர்கிட்ட தட்சணை அதிகமாக கொடுங்க. உங்களுடைய ஜாதக பலனை அதிகமாக தெரிந்து கொள்ளுங்கள். ஜோதிடர் பலன் பாசிட்டிவா சொல்றாரா, ஜோதிடர் பலன் நெகட்டிவா சொல்றாரா என்பது முக்கியம் இல்லை. ஜோதிடர் பலன் துல்லியமாக சொல்றாரா, அவர் சொன்ன பலன் அனைத்தும் உண்மையா என்று நீங்களே தீர்மானிங்கள்.
ஜோதிடர் பலன் சொன்னது தப்பாக இருந்தால் ஜோதிடருக்கு ஃபீஸ் கொடுக்காதீங்க. உங்களுடைய பணம், உங்களுடைய ஜாதகம் முடிவு உங்ககிட்ட தான் இருக்கிறது. ஜோதிடர்கிட்ட வந்த விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கு மட்டும் ஆர்வம் காட்டாதீங்க. உங்களுடைய ஜாதகத்துடைய முழு பலன் தெரிந்து கொள்வதற்கு ஆர்வம் காட்டுங்க. நம்ம சேனல் ஃபாலோ பண்ணக்கூடிய ஜோதிடர்கள் அனைவரும் ஜோதிடர்களுக்கு பணம் வரும் வழிகள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடர்களுக்கு பணம் வரும் வழிகள் என்ற தலைப்பில் உங்களுக்காக ஒரு வீடியோ நான் தயார் செய்துள்ளேன். அந்த வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். அந்த வீடியோ லிங்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன். பலன் சொன்னா மட்டும் பத்தாது, பரிகாரம் சொல்வதற்கும் தயாராக இருக்கணும். ஜோதிட சக்தி ஜோதிடர்களுக்கு மட்டும்தான் தெரியும். Okay, good. டிங் டிங். ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? அப்பாவுக்கு மது பழக்கம் உண்டு. காரணம், காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதி குரு அப்பா. ஓகே, குருவுக்கு ராகு தொடர்பு உண்டு. குருவுக்கு சனி தொடர்பு உண்டு. குருவுக்கு மகர ராசி தொடர்பு உண்டு. செவ்வாய் பார்வை மகரத்திற்கு தொடர்பு உண்டு. மேலும் மகர ராசி ஒயின் ஷாப் ராசி. ஸோ அப்பாவுக்கு தீய பழக்கம் உண்டு. அதில் ஒன்று மது பழக்கம் ஒன்று. அதனால தான் சொன்னேன், இந்த ஜாதகருடைய தந்தைக்கு மது பழக்கம் உண்டு. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? ஜாதகருக்கு கமிஷன் மூலியமாக தான் வருமானம் வரும். காரணம், ரெண்டாம் இடமும் ரெண்டாம் அதிபதியும் கையிருப்பு வருமானம் குறிக்கும். எட்டாம் இடம் எட்டாம் அதிபதி மறைமுக வருமானம் குறிக்கும், அதாவது திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கும். புதன் கமிஷன் குறிக்கும். ஸோ ஜாதகருக்கு கமிஷன் மூலமாக தான் வருமானம் வரும். அதாவது insurance agent, mediclaim agent, freelancer service, இந்த PAN card, passport, MSME, GST, IE code, IT file, bank loan, இது போன்ற கமிஷன் வரக்கூடிய வேலை எடுத்து செய்வார். மேரேஜ் புரோக்கர், வீட்டு புரோக்கர், டியூஷன் வாத்தியார், ஏன் ஜோதிடர் ஆக கூட இருக்கலாம். மொத்தம் அவருக்கு சேலரி கிடையாதுங்க, கமிஷன் மூலியமாக தான் வருமானம் வரும் என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? ஜாதகர் கையில் பணம் தங்காது.
குடும்பத்திலும் பணம் தங்காது. பணத்திற்காகவும் குடும்பத்திற்காகவும் ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவார். காரணம், சுக்கிரன் வீட்டில் பாவகிரகங்கள் இருப்பதால் இந்த பலனை சொன்னேன். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. முக்கியமாக ஆண் வாரிசு கண்டிப்பாக உண்டு. காரணம், ஐந்தாம் அதிபதி பலம், மேலும் குரு பார்வை ஐந்தாம் அதிபதிக்கும் ஐந்தாம் பாவத்திற்கும் தொடர்பு உண்டு. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? அப்பா அம்மா இருவரும் ஒரே வீட்டில் ஒற்றுமையாக குடும்பம் நடத்துவாங்க. அப்பா அம்மாக்குள்ள சண்டை ஏற்பட்டாலும் உடனே சமாதானமாகி விடுவாங்க. ஜாதகர் அப்பா அம்மாவுடன் சேர்ந்து கூட்டு குடும்பத்தில் இருப்பார்கள். காரணம், சூரியனுக்கு வீடு கொடுத்த அதிபதி செவ்வாய், சந்திரனுக்கு வீடு கொடுத்த அதிபதி சூரியன். செவ்வாய் சூரியன் தொடர்பு இருப்பதால் நான் இந்த பலனை சொன்னேன். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? தந்தைக்கு எளிதில் கடன் ஏற்படும். தந்தை கடவுள் பக்தி உடையவர். தந்தை நல்லவர். தந்தை பணத்திற்காக கஷ்டப்படுவார். தந்தை பணத்தை சிக்கனமாக செலவு செய்தாலும் தந்தைக்கு செலவுகள் அதிகம் ஏற்படும். தந்தை கையில் பணம் தங்காது. காரணம், வக்ரகுருவுக்கு 12இல் கேது. இதுதான் முக்கிய காரணம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? அவயோகி கிரகம் ராகு, நிற்கும் சாரம் வைநாசிக நட்சத்திரம், நிற்கும் பாவம் இரண்டாம் பாவம், அது குடும்பஸ்தானம். அதனால ஜாதகருக்கு குடும்பத்தில் பணம் தங்காது. குடும்பத்தில் பண கஷ்டம் அதிகம் ஏற்படும். குடும்பத்திற்காக கடன் வாங்கவும் சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படும். பணத்திற்காகவும் குடும்பத்திற்காகவும் ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவார். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? ஜாதகருக்கு காதல் திருமணம். காரணம், ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி சேர்க்கை பெற்று இத்துடன் காதல் கிரகம் புதனும் லக்னாதிபதியும் தொடர்பு இருப்பதால், மேலும் குரு பார்வை இருப்பதால் காதல் திருமணம் தான் நடக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? ஜாதகர் ஒரு மாற்றுத்திறனாளி. ஜாதகருக்கு கால் ஊனம். காரணம், மகர ராசி கால் முட்டியை குறிக்கும். சனி பகவான் கால் ஊனத்தை குறிக்கும். மாந்தின் பார்வை மகரத்திற்கு உண்டு. அவயோகி கிரகம் ராகு, ராகுக்கு திரிகோணத்தில் மகர ராசி உண்டு. 10ஆம் அதிபதி லக்னாதிபதியுடன் சேர்க்கை உள்ளது. இதில் 10ஆம் அதிபதி திதிசூனிய அதிபதியுடன் சேர்க்கையில் உள்ளது. மேலும் செவ்வாய் பார்வை மூலமாக மகரத்திற்கு தொடர்பு உண்டு. அதனால் ஜாதகருக்கு கால் ஊனம் ஏற்பட்டுள்ளது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? 1-6 பரிவர்த்தனை, 1-6 திரிசூனியம், 1-6 திரிசூனிய அதிபதி பரிவர்த்தனை. லக்னத்தில் சனி கேது தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு நோய் ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் இதே ராசி கட்டத்தை வைத்து வேறொரு பலன் சொல்லப்போகிறேன். மகர ராசி கால் முட்டியை குறிக்கும். சனி பகவான் கால் ஊனத்தை குறிக்கும். மகர ராசிக்கு ராகு சனி செவ்வாய் தொடர்பு உண்டு. மேலும் பரிவர்த்தனைக்கு பின் லக்னாதிபதிக்கும் தொடர்பு உண்டு. இதில் லக்னாதிபதி திரிசூனிய அதிபதி, சனி நிற்கும் சாரம் திரிசூனிய அதிபதி சாரம். அதனால் ஜாதகருக்கு கால் ஊனம். ஓகே, நெக்ஸ்ட் இதே ராசி கட்டத்தை வைத்து வேறொரு பலன் சொல்ல போகிறேன். 8ஆம் பாவம் பாவகத்திரி, 8ஆம் அதிபதி சனிக்கு ராகு செவ்வாய் பரிவர்த்தனை மூலியமாக லக்னாதிபதியும் இவர்களுடன் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு அறுவை சிகிச்சை நடக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? சனி பார்வையும் செவ்வாய் பார்வையும் 10ஆம் இடத்துக்கு உண்டு. மேலும் 10ஆம் அதிபதி பாவகத்தில் இருப்பதால் ஜாதகர் சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம் கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் இதே ராசி கட்டத்தை வைத்து வேறொரு பலன் சொல்லப்போகிறேன். 7ஆம் பாவம் பாவகத்ரி, 7ஆம் அதிபதி நீசம், நிற்கும் ஸ்தானம் பாதகஸ்தானம். பாதகஸ்தானத்தில் இருக்கும் சூரியனுக்கு பாதகாதிபதி அஷ்டமாதிபதி தொடர்பு உண்டு. மேலும் காலபுருஷனுக்கு 7ஆம் இடம் பாதிக்கப்பட்டுள்ளது. லக்னத்திற்கு 7ஆம் இடமும் பாதிக்கப்பட்டுள்ளது. அதனால் ஜாதகருக்கு திருமணம் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? ஜாதகருக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடையாது. காரணம், லக்னத்திற்கு 4ஆம் அதிபதி நீசம், காலபுருஷனுக்கு 4ஆம் அதிபதி நீசம். மேலும் ராசியிலும் அம்சத்திலும் சந்திரன் பிளஸ் மாந்தி இருப்பதால் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? ஆறாம் பாவம் பாபகத்ரி, ஆறாம் அதிபதி 2இல் மாந்தியுடன் சேர்க்கை பெற்று அதற்கு திரிகோணத்தில் கேது. அதனால் ஜாதகருக்கு குடும்பத்தில் கடன் உண்டு. ஜாதகர் தன்னுடைய குடும்பத்திற்காக கடன் வாங்குவார். குடும்பத்தில் பணம் தங்காது. ஜாதகருக்கு எளிதில் பண பிரச்சனைகள் ஏற்படும். ஜாதகருடைய கடன் வாழ்நாள் முழுவதும் தொடரும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன். ஜாதகருடைய மனைவி நல்லவங்க. மனைவி கடவுள் பக்தி உடையவங்க. ஜாதகர் தவறு செய்தால் மனைவி கண்டிப்பாங்க. மனைவியுடைய ஆலோசனை அவசியம் ஜாதகருக்கு தேவை. சுக்கிரனுடைய பார்வை புதன் வீட்டை பார்ப்பதால் மனைவி புத்திசாலி, அறிவாளி, திறமைசாலி. மொத்தத்தில் ஜாதகருடைய மனைவி ரொம்ப நல்லவங்க. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்த அனைத்து ராசி கட்டமும் என்னுடைய கிளைண்ட்டுடைய ஜாதகம். கிளைண்ட்டு கிட்ட சொன்ன பலன்தான் உங்களுக்கு பலன் எடுக்க சொல்லி கொடுத்துருக்கேன். ஜோதிட குறிப்பு எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கும் இதே மாதிரி பலன் சொல்வதற்கு ரொம்ப உதவும். Okay, good, all the best. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனல் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.